விதைப்பந்து செய்யறதுக்கு இது வந்து பூவரசு மரம். பூவரசு மரத்தில் காய் தான் இது. இந்த காயை உடைச்சோம்னா இந்த மாதிரி விதைகள் உள்ளே இருக்கும். இந்த விதையை ஃபுல்லாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து மாட்டு சாணம் மொச்சம் அதில் செம்மண்ணை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த விதையை வச்சு உருட்டணும். இன்னைக்கு நம்ம பூவரசு மரத்துல இருந்து இவ்வளோ விதைகள் எடுத்திருக்கோம். தரமான விதைகள் ஃபுல்லாமே. டேமேஜான விதைகள் உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் சுமாரான விதை, அந்த கன்று வந்து தரமாக இருக்காது. அதேமாதிரி இந்த இருக்கு, இதெல்லாம் சுமாரான விதை. வந்து நம்ம தரமாக பிரிச்சிருக்கோம். தரமாக பிரித்து தான் அந்த விதைப்பந்து செய்யறதுக்கு வந்து தரமான விதைகளை போட்டால் தான் அந்த கன்று வந்து நல்ல கண்ணாக தழுக்கும். விதைப்பந்துக்கு இப்போ சாணியெல்லாம் ரெடியாக இருக்குது. விதையை கொண்டு நம்ம உருட்ட வேண்டியது தான் வேலை. இப்போ என்னென்னா விதைப்பந்து ரெடியாகிறதுக்கு மாட்டு சாணம், அது போக மண் இருக்குது. இந்த மண்ணை ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் ரெடி ஆகிட்டு, ஆனால் எல்லாம் காயலை ஈரமாக இருக்குது. இந்த ஈரம் காய்க்கு தான் அடுப்பு சாம்பல். அடுப்பு சாம்பல் கொஞ்சமாக தூவிட்டு இருக்கு மலைச்சாரல்னாக்கா. இந்த அடுப்பு சாம்பலை தூவுறதுனால கொஞ்சம் சீக்கிரம் காஞ்சிரும்.